அன்பிற்கினியவர்களே, ஹிஜ்ரத் என்பது தியாகத்தினுடைய உச்சம். தியாகத்தினுடைய உச்சம். நான் என் பாக்கெட்ல இருந்து 10 ரூபாயை எடுத்து தர்மம் செய்வது அது ஒரு தியாகம்தான். ஒரு 1000 ரூபாய் எடுத்து நான் கொடுக்க அது ஒரு தியாகம்தான். இல்லை, என் பேர்ல இருக்கிற ஒரு சொத்தை நான் ஒரு மதரசாவுக்கு கொடுப்பது அல்லது ஒரு கபரஸ்தானுக்கு கொடுப்பது அல்லது ஏதேனும் நல்ல விஷயங்களுக்கு கொடுப்பது என்பது அதெல்லாம் ஒரு தியாகம்தான். ஆனால் இந்த எல்லா தியாகங்களை விடவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களும் சஹாபாக்களும் செய்த அந்த தியாகம் இருக்கிறதே, ஹிஜ்ரத் என்ற அந்த தியாகம் இருக்கிறதே, அது தியாகத்தினுடைய உச்சமாக இருக்கிறது. அதனால்தான் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஆலோசனைகளில் சொல்லப்பட்ட அலியின் கரமல்லாஹு வஜ்ஹு அவர்களால் சொல்லப்பட்ட அந்த ஹிஜ்ரத் என்ற அந்த நான்காவது அந்த செய்தியை, அந்த ஆலோசனையை எடுத்து என்ன செஞ்சாங்க சொன்னா உலகத்திற்கு கொடுத்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இந்த ஹிஜ்ரத் என்பது ஓர் இறை நம்பிக்கையாளன், ஓர் இறை நம்பிக்கையாளன் தனது கொள்கைகளை நிலைத்து நிற்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, என்னுடைய கொள்கை நிலைச்சு நிற்கணுமுங்க, என்னுடைய கொள்கை எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நமக்கு கொள்கை என்னங்க? ஓர் இறை கொள்கை. நாளை மறுமை இருக்கிறது, மௌத்துக்கு பிறகு வாழ்க்கை இருக்கிறது, மகிஷர் இருக்கிறது, கேள்வி கணக்கு இருக்கிறது, இதெல்லாம் என்னுடைய கொள்கை. இந்த கொள்கை அது நிலை பெற வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற தியாகங்களை செய்ய வேண்டும் என்பதை நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அந்த அடிப்படையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க மதீனாவில் மக்காவில் இருந்து 13 ஆண்டு காலத்திற்கு பிறகு அந்த ஏகத்துவத்தை நிலைநிறுத்துவதற்காக வேண்டிய தன்னுடைய உயிரை என்ன செஞ்சாங்க சொன்னா பணயம் வைத்து அந்த ஹிஜ்ரத்தை செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். தன்னுடைய சொந்த இடத்தை விட்டு போயிருக்கிறார்கள். மக்கா என்பது அவர்களுக்கு பிரியமான பூமி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க, ஒரு ஹதீஸ்ல பதிவாய் இருக்கிறது, எனக்கு பிரியமான மண் என்று சொன்னால், பிரியமான ஊர் என்று சொன்னால் அது நான் பிறந்த மக்காதான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்லி தந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட அந்த இடத்தையும் தன்னுடைய சுகங்களையும் தன்னுடைய சொந்த பந்தங்களையும் இப்படி எல்லாவற்றையுமே துறந்து சென்றார்கள் மதீனாவிற்கு. அதனால் தான் இது உச்சபட்ச தியாகம் என்று நாம் சொல்லுகின்றோம்.